ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்பொரு காலத்துல ஒரு கிராமத்தோட எல்லையில ஒரு காடு இருந்தது. கிராமத்துல இருந்த ஒரு கோவில்ல உள்ள கதவுல ஒரு வெள்ளி மணி கட்டப்பட்டு இருந்தது. ஒரு நாள் ஒரு திருடன் அந்த மணியை திருடி கொண்டு காட்டுக்குள்ள ஓடிவிட்டான். ஆனா துரதிருஷ்டவசமாக அன்றே அவனை ஒரு புலி கொன்று தின்று விட்டது. கோவிலுக்கு சொந்தமான அந்த வெள்ளி மணி காணாம போனதுல கிராம மக்கள் மிகவும் வருத்தம் அடைந்தனர். அன்னைக்கு இரவே வந்து அந்த மணி அடிக்கும் சத்தம் கேட்டது. பல பக்கங்களிலிருந்தும் மணி ஓசை கேட்பது போல் அவங்களுக்கு தோன்றியது. இதை கேட்டு அம்மக்கள் பயந்து விட்டனர். கோவில் மணிய திரும்பி பெறுவதற்கு கிராம மக்கள் நம்ம எந்த முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால கோவில்ல இருக்கக்கூடிய அந்த தெய்வம் தான் கோபித்துக் கொள்வதாக அந்த மக்கள் எண்ணி பயந்து போனார்கள். மறுநாள் கிராம மக்கள் சிலர் மணியை தேடி காட்டுக்குள்ள போனாங்க. ஆனா மணி எங்கிருக்கிறது என்பத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஊருக்கு திரும்பி வந்துட்டாங்க. அன்று இரவும் அவங்களுக்கு மணி ஓசை கேட்டது. ஒரு முறை ஒரு திசையில இருந்தோ அடுத்த முறை வேறு திசையில இருந்தோ மணி ஓசை கேட்பது போல அவங்களுக்கு தோன்றியது. உண்மையிலேயே அந்த மக்கள் மிகவும் நடுங்கி போனாங்க. அடடா, நம்ம கிராமத்துக்கு ஏதோ ஆபத்து தான் வந்தது, இது தெய்வ குத்தம்தான், அதனாலதான் நம்மள இப்படி பயமுறுத்துது, நம்ம என்ன செய்ய போறோமோ என்று அவங்களுக்குள்ளேயே பயந்து பேசி ஒருத்தருக்கொருத்தர் நடந்து கொண்டனர். மறுநாள் ஆனது. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு சிறுவன் உண்மையில என்னதான் நடக்குது என்பதை நம்ம போய் கண்டுபிடிப்போம் என்று காட்டிற்கு புறப்பட்டான். தனியாக காட்டுக்குள்ள சென்றான். சிறிது நேரத்திற்கு பிறகு முரசு அடிக்கும் சத்தமும் மணியோசையும் கேட்டது. அவன் தைரியமாக சத்தம் வந்த திசையை நோக்கி சென்றான். அங்க பார்த்தா ஒரு குரங்கு கூட்டம் இருந்தது. அந்த குரங்கு கூட்டத்துல ஒரு முரசு, ஒரு மணி, சில உடுப்புகள் இவற்றை வைத்துக்கொண்டு விளையாடி கொண்டிருப்பத பார்த்தான் அந்த சிறுவன். குரங்குதான் மணியை அடித்து ஓசையை எழுப்பி இருக்கிறது என்பத அந்த சிறுவன் புரிந்து கொண்டான். மரத்திற்கு மரம் தாவுவதால அந்த மணியோசை வெவ்வேறு திசைகள்ல இருந்து கேட்கிறது என்பதையும் அந்த சிறுவன் உணர்ந்து கொண்டான். அவன் அங்கேயே அப்படியே பொறுமையாக காத்து கொண்டிருந்தான். ஒரு குரங்கு மணியை வைத்து விளையாடியவாறே அந்த கூட்டத்திலிருந்து பிரிந்து வந்து ஒரு மரத்து மேல வந்து உட்கார்ந்தது. இதற்காக காத்திருந்த சிறுவன் அந்த குரங்கிற்கு எதிரே அவன் கொண்டு வந்த பழங்களையும் கொட்டைகளையும் வீசி எறிந்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு குரங்கு பழங்களையும் கொட்டைகளையும் பார்த்து ஆனந்தமாக அவற்றை எடுப்பதற்காக மரத்திலிருந்து கீழே இறங்கியது. ஆனா நிறைய பழங்களும் கொட்டைகளும் இருந்ததுனால மரத்திலேயே மணியை வைத்து இறங்கி வந்து அவற்றை பொறுக்க ஆரம்பித்தது. இந்த சமயத்திற்காக காத்திருந்த அந்த சிறுவன் வேகமா சென்று மணியை எடுத்துக்கொண்டான். கிராமத்திற்கு ஓடி வந்து விட்டான். காட்டில் உண்மையில் என்ன நடந்தது என்பதை கிராம மக்களிடம் விவரமாக எடுத்து கூறினான். அந்த மணியை கொடுத்த சிறுவன் சொன்னா, ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதுல என்ன நடக்குது, ஏன் நடக்குதுன்றத உண்மைய நம்ம ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். நம்மளோட கற்பனைகளை அதை கலக்கும் போது நமக்கு நம்மளோட அறிவை மங்க செய்கிறது. அதனால நம்மளோட உண்மை என்னன்னு தெரிந்து கொள்ளாமல் ஒரு பயத்தோடையே நம்ம இருப்பதோட மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாத்தையும் பயமுறுத்துறோம். அதனால நம்மளோட கற்பனைகளை தள்ளி வைத்து விட்டு ஒரு விஷயத்த உண்மைய ஆராய்ந்து பார்த்தோம்னா அதனோட உண்மை புரியும். எப்பயும் எந்த விஷயத்தையும் கண்ணால் பார்ப்பதும் மெய்யல்ல, காதால் கேட்பதும் மெய்யல்ல. என்ன என்பதை நம்ம தெளிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அந்த குழந்தை அழகாக சொல்லியது அனைவரிடமும். இப்படி ஒரு சூழலை உணர்ந்து சிந்தித்து செயல்பட்ட அந்த சிறுவனை அந்த கிராம மக்கள் அனைவரும் பாராட்டினாங்க. எப்பயுமே நம்ம பகுத்தறிவு என்ற விளக்கை ஏற்றினால்தான் மூட நம்பிக்கை என்ற இருள் ஓட்டப்படும். எனவே நம்ம இனிமே எந்த விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து அதில் ஈடுபடுவோம், பின்பற்றுவோம், செயல்படுவோம். ஓம். இப்படிதான் ஒரு தடவை யம தர்மராஜன் ஒரு குருவிய வைத்த கண் வாங்காம பார்த்து கொண்டிருந்தாரா. அடடா, இந்த குருவிக்கு கேடு காலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த கருட பகவான் உடனடியா அந்த குருவியை தூக்கி கொண்டு பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த ஒரு மர பொந்துல பாதுகாப்பாக வைத்ததாம். அந்த பொந்துல வசித்து வந்த ஒரு பாம்பு கண்ணிமைக்கும் நேரத்துல அந்த குருவிய விழுங்கி விட்டது. குருவியை காப்பாற்ற நினைத்து அந்த குருவிக்கே யமனாகி விட்டோமே என்று வருந்தியது கருட பகவான். இதை கவனித்த யமதர்மராஜன், நான் அந்த குருவிய உற்று நோக்க காரணமே, அதாவது நான் உற்று பார்த்து கொண்டிருந்ததுக்கான காரணம், அந்த குருவி சில நொடிகள்ல பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால வசித்து வரக்கூடிய ஒரு பாம்பின் வாயால இறக்க நேரிடும் என எழுதப்பட்டிருந்தது. அது எப்படி நிகழப்போகிறது என்பதை யோசித்துக் கொண்டிருந்தேன். அதற்குள் விதிப்படியே அது நடந்து விட்டது என்று கூறினார். கருட பகவான் என்ன சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக இருந்தார்.
இப்படிதாங்க வாழ்க்கையில என்ன நடக்க வேண்டுமோ அது நிகழ்ந்தே தீரும். அதனால அது குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காம அதை பற்றின நம்மளோட கற்பனைகளை யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா பயம் மட்டும் மிஞ்சும். அதனால அதெல்லாம் தவிர்த்து நம்ம வாழ்க்கைய நேர்மையோட வாழ்வோம். ஓம் நம சிவாய. நன்றி.